வர வர Siragadikka Aasai ரொம்பவே போரிங்காக போகுது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆமாங்க, வர வர Siragadikka Aasai சீரியல் ரொம்பவே போரிங்காக போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ரோஹிணி தான் ஒரு பெரிய கீ ஃப்ரேமாக இருந்தாங்க. ஸோ அவங்க மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரியல் மொத்தமாகவே டல்லாயிருச்சு. ஸோ இது வந்து வேறு மாதிரி கொண்டு போயிருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் நம்ம மீனா பார்வதிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டியை வர சொல்லிருங்க வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு பார்வதி வந்து நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேமா, அவங்க கேட்கல, அவங்க வந்து ரொம்ப கோவத்தில் இருக்காங்க ரோஹிணி மேலே, நான் தான் அவளை தலையில தூக்கி வச்சு ஆடினேன், அவள் எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதனால இதுக்கு மேலே என்னால் எதுவும் அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது, பண்ணுனேன் அப்படின்னா எனக்கும் அவங்களுக்கு தான் சண்டை வரும், ஸோ அதனால என்னால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி பார்வதி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் ரோஹிணியை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணியை எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பேசின விஷயங்கள் தான். ரோஹிணியை எப்படி பண்ணிட்டாங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, இல்லைம்மா ரோஹிணி எனக்கு மசாஜ் பண்ண வந்த பொண்ணு தான், அப்படிதான் எனக்கு ரோஹிணி தெரியுமே தவிர ரோஹிணி வந்து என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு, எனக்கு வந்து சொந்தக்காரங்க அப்படின்லாம் எனக்கு ரோஹிணியை தெரியாதுமா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ மீனாவும் இதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம பெருசாக இன்வால்வ் ஆக வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒதுங்கிட்டாங்க. இப்போ முத்துக்கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஆன்ட்டி இந்த மாதிரி பார்வதி வீட்டில் இருக்காங்க, அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டு வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி முத்துட்ட சொல்ல, அதான் மீனா எவ்வளவோ முயற்சி பண்ணியாச்சு, ஆனால் அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறாங்க அப்படின்றப்ப நம்மளால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. எங்க இதெல்லாம் ஒரு பதிலாங்க, அது எப்படி அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொன்னா நம்ம விட்டுறலாமா? அப்படியெல்லாம் விடக்கூடாது. அவங்க என்னதான் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் நம்ம எப்படியாவது அவங்கள திரும்ப நம்ம இந்த வீட்டுக்கு கூட்டு வரணும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, மீனா எங்க அம்மா பத்தி உனக்கு தெரியாது, இங்க பாரு அவங்க ஒரு விஷயத்துக்கு மூணு கால் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு கடைசி வரைக்கும் மூணு கால், நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அவங்க விடுவாங்க, அதை தாண்டி அவங்க கிட்ட நம்ம என்ன என்ன விஷயங்கள் நினைச்சாலும் அது நடக்காது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, இல்லைங்க அது வேற விஷயம், பட் இது வந்து உங்க அண்ணனோட வாழ்க்கை இல்லையா, ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லணும் இவங்கள வர சொல்லணும், ஸோ மறுபடியும் நம்ம குடும்பம் ஒன்றா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது மீனாவோட ஆசை, அது நல்ல ஆசை தான். ஆனால் ரோஹிணி இருக்கிற வரை சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல கேள்விக்குறி தான் போடணும். ஏன் அப்படின்னா நிச்சயமா ரோஹிணி இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் வந்துட்டாங்க அப்படின்னா இவங்கள சும்மா விட மாட்டாங்க. நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நம்ம முத்து மீனா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்த தான் கடிச்சு வைப்பாங்க. இந்த அறிவு கூட இல்லாம மீனா அவங்கள இன்னும் ஏன் நம்புறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் மறுபடியும் ரோஹிணி இந்த வீட்டுக்குள்ளே வரணும், அப்பதான் மீனாவுக்கு ஏன்டா நம்ம ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும், ஏன்டா ரோஹிணி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம் அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா ரோஹிணியை பற்றி இவங்க ரொம்ப அசால்ட்டாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணியை வந்து ரொம்ப லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இவங்க டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ரோஹிணி ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த விஷயத்தை எப்பேற்பட்டாவது செஞ்சு முடிப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது நமக்கே நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ தேவையில்லாத ஒரு விஷயத்த நம்ம மீனா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ அண்ணாமலைக்காக தான் இவங்க செய்கிறாங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அப்படின்றதுனால அண்ணாமலைக்காக தான் இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் செய்யணும் அப்படின்னா இப்போ சுருதி கோச்சிட்டு போனாங்க அப்படின்னா இவங்க கூ போய் கூப்பிடுறது ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் ரோகிணி விஷயத்தில் இவங்க தலையிடாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. சரிங்க, இப்போ முத்து மீனா சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, மீனா வந்து எப்படியாவது ரோகிணியை கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்ல, மீனா இது வந்து இப்படியே விட்டோம் சரிப்பட்டு வராது, அதுக்கு ஒரே வழி நம்ம பாட்டி தான். பாட்டியை நம்ம உள்ளே கொண்டு வந்தாதான் வேலை நடக்கும். ஏன்னா அவங்க பாட்டியை தவிர வேற யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. பாட்டியை நம்ம இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தா தான் நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ அந்த விஷயம் நடக்கும், இல்லை அப்படின்னா வேற எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டு நான் போய் பாட்டியை கூட்டிட்டு வரேன் மீனா அப்படின்ற மாதிரி நாச்சியால கூப்பிட கிளம்ப, அப்ப மீனா டக்குன்னு கூப்பிட்டு சொல்றாங்க, ஏங்க ஏங்க இப்போதைக்கு வேணாங்க, நீங்க எடுக்கிற முடிவு ரொம்ப தவறான முடிவு. ஏன் அப்படின்னா ஒருவேளை பாட்டி வயசான காலத்துல எதுக்கு இந்த பிரச்சனையை வந்து பாட்டிகிட்ட சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி நம்ம மாமா நினைக்கலாம். இப்போதைக்கு பாட்டிகிட்ட இந்த பிரச்சனையை போட்டு கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட அவர் நினைக்கலாம். அதனால நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, இந்த பிரச்சனை இப்போதைக்கு பாட்டிக்கு போக வேணாம், அதுக்கு பதில் இந்த பிரச்சனையை நமக்குள்ளேயே வச்சு முடிச்சுக்கிடுவோம். முதல்ல மாமா கிட்ட கேட்போம், மாமா கிட்ட கேட்டு மாமா ஓகே சொன்னார்னா நம்ம அடுத்து அது மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிடுவோம், அது வரைக்கும் பாட்டி கிட்ட இந்த பிரச்சனை போக வேணாம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. முத்துவும் யோசிச்சு பார்க்குறாரு, மீனா சொல்றது சரியா தான் இருக்குது. ஏன்னா எடுத்தோன்னே இந்த பிரச்சனையை கொண்டு போய் பாட்டிகிட்ட போய் கொடுத்து பாட்டி வந்து கோவப்பட்டு அவங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் கிஷர் ஏறி போச்சு அப்படின்னா இது பிரச்சனை. ஸோ அதனால ஓகே மீனா நீ சொல்றது சரிதான், இந்த பிரச்சனை நம்ம பாட்டிகிட்ட கூட்டு போக வேணாம், கொண்டு போக வேணாம், நமக்குள்ளேயே வச்சு முடிச்சு பார்ப்போம், எவ்வளோ தூரத்துக்கு கொஞ்சம் முடிக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு முடிச்சு பார்ப்போம், முடியலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம பாட்டியை கூட்டு வந்துருவோம், நம்ம போய் மாமா கிட்டே அதாவது அப்பா கிட்டே கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, சரிங்க இதுதான் சரியான வழி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணா நம்ம மனோஜை கட்டுறாங்க. மனோஜ் அண்ட் சந்தோஷ் ரெண்டு பேரும் பைக்கில் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ டிராஃபிக் போலீஸ் வழக்கம் போல நிப்பாட்டி செக் பண்ணுறாங்க. யார் செக் பண்ணுறாங்க அப்படின்னா பின்னாடி உட்காந்துருக்கிற மனோஜை செக் பண்ணல, வண்டி ஓட்டிட்டு போகிற சந்தோஷை தான் செக் பண்ணுறாங்க. அப்போ சந்தோஷ் குடிக்கல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. சரிப்பா நீ கிளம்பு, நீ குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரை போக சொல்லிட்டாங்க. போக சொன்னதுக்கப்புறம் நம்ம மனோஜ் கூட பேசாமல் போயிருந்திருக்கலாம்ல. இப்போ போலீஸ்காரங்க கூட வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி நீங்கள் வந்து செக் பண்ணலாம், அவர் குடிக்கவே இல்லைல்ல, நீங்கள் எப்படி வந்து செக் பண்ணலாம், சரி செக் பண்ண வரைக்கும் ஓகே, அப்போ அவர் குடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சுல, அப்போ அவர்கிட்ட சாரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏழரை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. இது மனோஜ்க்கு நிச்சயமா தேவையே இல்லாத ஒரு வேலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஏற்கனவே அவரால் இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக இவரால் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ போலீஸ்காரங்க எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, இங்கே பாருப்பா நீ குடிச்சிருக்க சரியா, வண்டி ஓட்டுற பையன் குடிக்கல, இது எங்களோட டியூட்டி, நாங்கள் செய்யணும், அதுக்காக ஒவ்வொரு ஆள்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, மரியாதையாக நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி ரொம்ப நார்மலாக அந்த போலீஸ்கார் சொல்கிறாங்க. மனோஜ் வந்து கேட்க மாட்டேங்கிறார். அது எப்படி நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நான் யார் தெரியுமா, என்ன நீங்கள் எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒரு தொழிலதிபர், நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா, என்னோட படிப்பை பற்றி தெரியுமா, என்னோட அழகை பற்றி தெரியுமா, அறிவை பற்றி தெரியுமா அப்படின்ற மாதிரி பேச, அப்போ போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, எப்பா எல்லாம் சரிதான் சரியா, இது எங்களோட டியூட்டி, நீ மரியாதையாக கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடியாது, சாரி சொன்னாதான் நான் கிளம்புவேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் நிற்க, ஏற்கனவே அருண்குமாருக்கும் இவங்களுக்கும் ஏற்கனவே வாய்க்கா தகராறு இருக்குது. இது தெரியாமல் இவர் இருந்துக்கிட்டு பண்ணுற வேலையை பார்த்தீங்களா? ஸோ இப்போது பஞ்சாயத்தை இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அருண்குமார் வந்து டேய் இப்போ என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, சார் என் ஃப்ரெண்டு வந்து குடிக்கவே இல்லை, நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பண்ணது தப்பு, ஸோ நீங்கள் சாரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ண, அதெல்லாம் சாரி சொல்ல முடியாது கிளம்புடா அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல. ரைட்டு உனக்கு என்ன சாரி தானே சொல்லணும், வா ஸ்டேஷனில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமார் ஆட்டோ பிடிச்சி ஸ்டேஷன் ஏற்றி போயிட்டாரு. ஸ்டேஷனில் போய் நம்ம மனோஜை போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி ரொம்ப ஃபீலிங்ஸில் படுத்திருக்காங்க. என்னடா இது, நம்ம மனோஜ் வந்து நம்மளை இப்படி கூப்பிடவே இல்லையே, மனோஜ் நம்மளை பற்றி நினைக்கிறானோ இல்லையோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு இவங்க பிரச்சனை, பண்ணுற கேடித்தனெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்களா யாருமே என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த குடும்பமே என்னை ஒதுக்கி வச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜயா அந்த பக்கம் கோச்சிட்டு அவங்க போய் உட்காந்துருக்காங்க. ஸோ சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆளாளுக்கு ஒரு பக்கம் போய் உட்காந்துக்கிட்டு ஆளாளுக்கு ஒரு பஞ்சாயத்து எழுதுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம ரோஹிணி வந்து வித்யாவுக்கு வந்து சாப்பாடு கொண்டு வர்றாங்க. சாரி, வித்யா வந்து ரோஹிணிக்கு சாப்பாடு கொண்டு வர்றாங்க. இந்தா ரோஹிணி எந்திரிச்சு சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் சாப்பாடு வேண்டான்னு சொல்கிற, எல்லா பிரச்சனையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது சரியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மனோஜ் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நீ பண்ண வேலை எப்படி, மனோஜாக்கு உன் மேலே கோவத்தில் இருக்காரு, பேசாமல் இருக்காரு. இதே இடத்துல வேற யாராவது இருந்தாங்க அப்படின்னா என்ன நடக்கும் நல்லா யோசிச்சுப்பாரு. உன்னை அடித்து காயப்படுத்தி உன்னை இதுக்கப்புறம் வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய ஏழரையே இழுத்து விட்டுருவாங்க. அதனால இந்த விஷயத்துல மனோஜ் செய்யறது சரிதான், பொறுமையா இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். அதனால நீ என்ன பண்ண அப்படின்னா அவர்கிட்ட அவர் சொல்ற விஷயங்களை கேளு, நீயே போய் முன்னாடியே பேசு, நீயே போய் முதல்ல பேசு அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்றாங்க. பட் அதை கேட்குற மாதிரியே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் மறுபடியும் எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ளே போகணும், நான் மறுபடியும் ஃபைட் பண்ண போகிறேன், இது என்னோட உரிமை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரோஹிணி சொல்ல, இந்த ஒரு விஷயம் தெரிய வந்ததுக்கே இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஆயிருச்சு, மேலும் உன்னை பற்றி விஷயங்கள் தெரிய வந்துச்சு அப்படின்னா யோசிச்சுப்பார் உன் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒழுங்கு மரியாதையை நான் சொல்கிறதை கேளு ரோஹிணி, பேசாம இரு, நான் சொல்கிற மாதிரி செய்யி, மனோஜ் கிட்டே நீயே ஃபோன் பண்ணி அப்ரோச் பண்ணி நீயே பேசு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு திட்டத்தோட தான் இருக்காங்க. சரியா, அவங்க வந்து சும்மாலாம் இல்லை, அவங்க பக்கா பிளானோட தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா எல்லாரையும் கதற விடணும் அப்படின்னு ஒரு அழகான முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவு நடக்குமா நடக்காதா அப்படின்றது ரெண்டாவது. பட் இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கே அவங்கள பாராட்டலாம். ஏன்னா அவங்க வந்து சோர்ந்து போய் உட்காரல, அவ்வளோதான் இதுக்கப்புறம் முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி விடாம மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே நான் எப்படியாவது மறுபடியும் நுழைவேன், மறுபடியும் என்னோட ஆட்டத்தை ஆரம்பிப்பேன் அப்படின்னு போய் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கே ரோஹிணியை பார்த்தா ஒரு உத்வேகமாக இருக்குது. ஒரு முயற்சினா எப்படி செய்யணும்னா ரோஹிணி மாதிரி தான் செய்யணும். ஏன்னா இப்போ அழுதுகிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா மீனாவை நல்லா அழுக விடுவாங்க. மீனா இப்போ வந்து இவங்களுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, ரோஹிணி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு ஏன்டா நம்ம இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி மீனாவே வருத்தப்படுற அளவுக்கு ரோஹிணி சம்பவம் செய்ய போறாங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. கண்டிப்பாக செய்யணும், செஞ்சாதான் நல்லா இருக்கும். ஏன்னா அப்போவாது மீனா திருந்துவாங்களா அப்படின்றது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. ஆனால் மீனா எப்பயும் திருந்த மாட்டாங்க அப்படின்றது உங்களுக்கும் நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலும் அவங்க திருந்திருவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் சந்தோஷ் நேரம் முத்துவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போக வீட்டில் போய் வந்து சொல்றாரு நடந்த விஷயத்த.
அப்பா அப்பா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டேன். என்னப்பா என்னாச்சு அப்படின்ற மாதிரி நம்ம முத்து அண்ட் அண்ணாமலை போய் கேட்க, இல்லைப்பா ஒரு சின்ன பிரச்சனையாயிருச்சு அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. என்னப்பா என்ன பிரச்சனையாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, மனோஜை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னு செம்ம ஷாகு. என்னது மனோஜை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா ஏன்ப்பா என்னாச்சு என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்க அந்நேரம் முத்து வந்துட்டாரு. டே என்னடா ஆச்சு, உன் ஃப்ரெண்டு தானடா அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, அது ஒன்றும் இல்லை ப்ரோ, இப்போ என்னாச்சு அப்படின்னா நான் மனோஜ் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, என் பொண்டாட்டி என்கிட்ட போய் சொல்லிட்டா, நான் வந்து சரக்கடிக்க போகணும் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டான். நானும் அவனோட கடைக்கு போனேன். வாடா ஒயின் ஷாப்புக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு வந்து பழக்கம் இல்லை தான், நான் சரி போக வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ நீ என் கூட வரல அப்படின்னா நான் எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டினா எனக்கு வேறு வழி தெரியல, போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலமை வந்துருச்சு. ஸோ அதனால நான் போனேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சரிப்பா நீ போன பாரில் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டானா அப்படின்னு முத்து கேட்க, இல்லை பார்லெல்லாம் பிரச்சனை பண்ணலை, ஆனால் கொஞ்சம் ரகலை பண்ணால் நான் எப்படியோ சமாளித்து கூட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி வேற என்னதான்டா நடந்தது, ஏன்னா பாரில் பிரச்சனை பண்ணலை, அப்புறம் என்னதான்டா நடந்தது அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, வர்ற வழியில போலீஸ் செக் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் நீயும் குடிச்சிருந்தியா அப்படின்ற மாதிரி, இல்லை ப்ரோ எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது, நான் என்னைக்காவது ஒரு நாள் குடிக்கிற குடிகாரன் தான், நான் வந்து எப்பயுமே குடிக்கிற குடிகாரன் கிடையாது, எனக்கு அந்த பழக்கம் கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சரி அப்புறம் என்ன நடந்துச்சு, அப்போ இந்த மாதிரி போலீஸ் செக் பண்ணாங்க, சரி அப்போது போலீஸ் வந்து நான் குடிக்கலைன்னு போஸ்ட் சொல்லிட்டாங்க, சரி அது வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் நடந்துச்சு. ஆனால் அவங்க அண்ணன் பிடிச்சிக்கிட்டான், அவங்க அண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா, அது எப்படி நீங்கள் வந்து எங்களை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூடயே சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். ஸோ கடுப்பானவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தூக்கி இவனை உள்ளே வச்சாதான் சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி உள்ளே வச்சுக்கிட்டாங்க. என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் என்னங்கடா சொல்றீங்க, இவ்வளோ சம்பவம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவை பார்த்து சொல்றாரு, பாத்தியா மீனா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே என்ன சொன்னேன், கழுத கட்டா குட்டிச்சவர் இன்னாரம் அவன் எங்கே இருப்பான்னு கரெக்டாக சொன்னேனா அப்படின்ற மாதிரி இன்னார இவர் ஒரு ஆனத்தை பாட நான் எப்படி சரியா சொன்னேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு, யோ இருக்கிற பிரச்சனை போய் பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. சரி இந்த பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலை ரொம்பவே கண்கலங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ முத்து சொல்றாருப்பா இது பெரிய கேஸ்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, சும்மா குடிச்சிருக்கான் அப்படின்றதுக்காக பிடிச்சிருக்காங்கப்பா, அந்நேரம் இங்கேயே ஓவரா வாய் பேசுவான், நம்மளும் நினச்சிட்டு அங்கேயும் கொஞ்சம் பேசியிருந்திருப்பான், அதனால கொஞ்சம் பிடிச்சி வச்சிருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது, அவனை விட்டுருவாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் போய் கூட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. இனி நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.